Hi friends, Pandian store serial அடுத்த வர எபிசோடில் என்ன மாதிரி ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம கோமதி நல்லாவே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. திடீர்னு கோமதி பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. உடனே வீட்டில் இருக்க எல்லாருமே பதறி போகிறாங்க. என்னாச்சு ஏதாச்சு கோமதிக்குன்னு சொல்லிட்டு எப்படி எல்லாமோ ட்ரை பண்ணுறாங்க. கோமதிக்கு மயக்கமே தெரியறதில்ல. உடனே ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போயிட்டு கோமதி அட்மிட் பண்ணுறாங்க. கோமதிக்கு வந்து மைல்டு அட்டாக் வந்திருக்கு. அவங்களுக்கு கண்டிப்பாக சர்ஜரி பண்ணி ஆகணும். சர்ஜரி பண்ண 15 லட்ச ரூபாய் வேணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களுக்கு அப்படி சர்ஜரி பண்ணால் மட்டும்தான் அவங்களோட உயிரை காப்பாற்ற முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரமாக பணத்தை கட்டுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க உயிரை சீக்கிரமாக காப்பாற்றலாம் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க பாண்டியன் வீட்டில் இருக்க எல்லாரும். உடனே செந்தில் யோசிக்கிறாங்க, ஒரு வேளை நம்ம பணத்தை வந்து தான் கேட்பாங்களோன்னு சொல்லி வாயை மூடலை. அதுக்குள்ளவே பாண்டியன், இங்கே பாருடா செந்தில், நம்ம அரசி கல்யாணத்துக்காக பணத்தை வந்து போட்டோம்ல, அந்த பணத்தை எடுத்துட்டு வா, இன்னும் 5 லட்ச ரூபாய் ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி நம்ம வந்து கோமதிக்கு ஆப்ரேஷன் பண்றதை பண்ணிடலான்றாங்க. அப்பா அது வந்துன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே ரொம்பவே கோவப்படுறாங்க மீனா. இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சதுனால தானே உங்ககிட்ட சொன்னேன். இப்ப மாமா பணம் கேட்கிறாரு, எந்த பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்க போறீங்க? இப்ப நீங்களா போயிட்டு உண்மையை சொன்னா கடைசியில மாமாவோட நிலைமை இதை பத்தி எல்லாம் நினைச்சு பாத்தீங்களா? என்னதான் பசங்களை பெத்தாலும் அவங்களால நிம்மதி இருக்க முடியுதா நல்லா சொல்லி ரொம்ப கோபப்படுறாங்க மீனா. இப்ப அது பேசுறதுக்கு நேரம் இல்லை. அப்பா 10 லட்ச ரூபாய் பணத்தை கேட்கிறாரு, என்ன பண்றதுன்னு தெரியல. இது இப்ப சொல்லக்கூடாது, பணத்தை எடுத்துட்டு போயிட்டு என் அப்பா கிட்ட கொடுத்துங்களே, அப்ப யோசிச்சிருக்கணும். இதுக்கு ஏதாவது ஒரு வழி நான் பண்றேன்னு சொல்லிட்டு மீனா வந்து முடிவு பண்றாங்க. மீனா அந்த பணத்துக்கு இப்ப என்ன செய்ய போறாங்க? ஒருவேளை பாண்டியனுக்கு தெரிஞ்சா பாண்டியன் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறது வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.